Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தைப்பூசம் அன்று இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் செய்யுங்கள். குழந்தை வேண்டும் என்று நினைப்பவர்கள் கண்டிப்பாக செய்யுங்க அப்படின்னு நீங்கள் தலைப்பை பார்த்துருப்பீங்க. குழந்தை வரத்திற்காகவும் குழந்தை பேறு உண்டாவதற்கும் நிறைய பேர் ஏங்கி கொண்டிருக்காங்க. நிறைய பேர் கோயில் குளம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பூஜைகள் நிறைய பண்ணுறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போய் நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறாங்க. அப்படியும் எனக்கு இன்னும் குழந்தை பேர் உண்டாகலையே அப்படின்னு மன வருத்தத்தோடு நிறைய பேர் இருக்காங்க. இந்த தைப்பூசம் அன்று இந்த ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். ஏன்னா தைப்பூசம் அன்று முருகப்பெருமானை வழிபடுவது குழந்தை பேருக்காக மட்டும் இல்லைங்க. நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சு கடவுள்கிட்ட மனதார வேண்டி நீங்கள் பூஜை செய்கிறீங்களோ கண்டிப்பாக அது நடக்கும். கைமேல் உங்களுக்கு பலன் கொடுக்கும். அப்பேற்பட்ட அந்த தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் குழந்தை பேருக்காக, குழந்தை பாக்கியத்துக்காக இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் செய்து முருகப்பெருமானை மனதார வேண்டினால் கண்டிப்பாக அந்த முருகப்பெருமானின் அருளாசி கிட்டும். என்ன விஷயத்தை தைப்பூசம் அன்று நாம் செய்யணும் அப்படின்றத இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வருஷம் தைப்பூசம் எந்த நாளில் வருது, எந்த தேதியில் வருது, அந்த அன்னைக்கு வீட்லேயே எளிமையான முறையில் நம்ம எப்படி முருகப்பெருமானை வழிபடணும், விரதம் இருந்து எப்படி நம்ம பூஜை செய்யணும், விரதம் இல்லாமல் நம்ம எப்படி பூஜையை மேற்கொள்ளணும், அந்த அன்னைக்கு என்ன நெய்வேத்தியம், ஸ்லோகம், தமிழ்க்கடவுளான முருகப்பெருமானின் மூல மந்திரம் என்ன போன்ற அனைத்து தகவலும் அடங்கிய ஒரு பதிவு போட்டிருக்கீங்க. அந்த பதிவோட லிங்க் நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், ஐ கார்ட்லேயும் தரேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சந்தான பாக்கியம் பெறுவதற்கு தைப்பூசம் அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது என்ன விஷயம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க. ஜாதிக்காய் ஒரு 3 காய் நீங்கள் வாங்கிக்கோங்க. தைப்பூசம் முதல் நாளே நீங்கள் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு கடையில் போய், நாட்டு மருந்து கடையில் போய் ஜாதிக்காய் 3 வாங்கிக்கோங்க. அந்த ஜாதிக்காய் எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுருங்க.
தைப்பூசம் அன்று என்ன பண்ணுறீங்கன்னா, அதற்கு முதல்ல ஒரு விஷயம் செய்யணும். ஒரு வெள்ளை காட்டன் துணி, சின்ன கச்சி பளவு இருந்தால் போதுங்க. ஒரு வெள்ளை காட்டன் துணி, புதிதாக வாங்கின துணியாக இருக்கணும். வாங்கிட்டு அதை தைப்பூசத்துக்கு முதல் நாளே மஞ்சள் கலந்த நீரில் அந்த வெள்ளை துணியை முக்கி எடுத்து நல்லா கொஞ்சம் உணர வச்சுருங்க. நல்லா காஞ்சிடணும் அந்த துணி. அந்த துணியை நம்ம ஒரு முடிச்சு போல் போட போகிறோம். அதுக்கு அந்த வெள்ளை காட்டன் துணிலேயே ஒரு சிறிய துணி எடுத்துக்கோங்க. அதுவும் மஞ்சள் தண்ணியில் நனைச்சி நீங்கள் வச்சு காய வச்சுருக்கணும். இது மூணும் நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. தைப்பூசத்துக்கு முதல் நாளே நீங்கள் ரெடி பண்ணிடுங்க. தைப்பூசம் அன்று நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்சு குளித்து ஒரு நெய் தீபம் முருகப்பெருமான் கிட்ட வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் முருகப்பெருமான் வழிபாடு தைப்பூசம் அன்னைக்கு வழிபாடு செய்வோம், அதெல்லாம் செஞ்சுருங்க. அதற்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த மஞ்சள் துணியை நம்ம கையில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் இந்த வாங்கிட்டு வந்த அந்த 3 ஜாதிக்காய் பூஜை அறையில் தான் நம்ம வச்சுருக்கோம். அந்த 3 ஜாதிக்காயும் அந்த மஞ்சள் துணியில் வச்சுருங்க. 1 ரூபா காயின் அதில் வச்சிடணும். கண்டிப்பாக 1 ரூபா காயின், 1 ரூபா காயின் வந்து 3 காயினாக அதில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு முடிச்சு போல் போட்டுருங்க. அந்த துணியால் நம்ம அந்த மஞ்சள் துணியை வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் தான் நீங்கள் முடிச்சு போடணும். வேறு எதுலேயும் கயிறு கீறு எடுத்து முடிச்சு போடக்கூடாது. அந்த இதில் தான் நீங்கள் முடிச்சு போடணும். அந்த மஞ்சள் துணியில் தான் முடிச்சு போடணும். முடிச்சு போட்டுட்டு நீங்கள் உங்கள் முருகப்பெருமானுடைய பாதத்தில், அதாவது பூஜை பண்ணியிருப்பீங்க, அந்த முருகப்பெருமானுடைய பாதத்தில் எனக்கு சந்தான பாக்கியம் வரணும், குழந்தை பேறு உண்டாகணும் அப்படின்னு மனதார, எனக்கு அடுத்த வருடம் குழந்தை என் கையில் இருக்க வேண்டும், முருகப்பெருமானே அருள் புரியுங்க அப்படின்னு சொல்லி அந்த முடிச்சை நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட வச்சிருங்க. அவ்வளோதாங்க. அது அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் நீங்கள் செய்ய வேண்டாம். அதை நீங்கள் அடிக்கடி மாற்றணும், இத்தனை நாளைக்குள்ளே மாற்றணும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. எப்போவுமே நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட தினமும் வேண்டும் போது இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி வேண்டுங்க. சந்தான பாக்கியம் எனக்கு விரைவில் அமைய வேண்டும், குழந்தை பேறு உண்டாக வேண்டும், அதை மட்டும் சொல்லி தினமும் நீங்கள் வேண்டுங்க. ஏன் நம்ம இந்த ஜாதிக்காயை முடிச்சில் வைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஜாதிக்காய்க்கு நம்ம அருகில் உள்ள நல்ல சக்திகளை நம்மக்கிட்டேயே கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு குணம் அதுக்கு உண்டு. அதனால தான் நம்ம அந்த ஜாதிக்காயை அந்த முடிச்சில் வைக்கிறோம். அதுவும் அது முருகப்பெருமான் கிட்ட வேண்டி வைக்கிறனால மிக மிக அதிக சக்தி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காயின்ஸும் நம்ம வைக்கிறோம். ஏன் அந்த காயின்ஸ் அதில் வைக்கிறோம்? 3 1 ரூபாய் காயின். உங்களுக்கு குழந்தை பேர் உண்டாயிடுச்சு அப்படின்னா, குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த முடிச்சை அப்படியே எடுத்து எந்த முருகப்பெருமான் கோயில்லையும் அந்த உண்டியலில் நீங்கள் செலுத்திடணும். அதனால தான் அந்த காயின்ஸையும் அதிலேயே வச்சு முடிச்சு போட்டு சுவாமிக்கிட்ட வைக்கிறோம்.
சரி, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு தடவை செஞ்சாலே போதுமானது. எந்த மதமாக இருந்தாலும் நீங்கள் இதை செய்யலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.